வணக்கம், வாங்க நண்பர்களே. இன்னைக்கு கோழி ஈரல் குழம்பு
Hey, hey,
வாங்க பார்க்கலாம்.
Ala to. Bakla. Oh, may
எண்ணெய் காஞ்சிருச்சு. வாங்க நண்பர்களே, போடலாம். கடுகு, சீரகம், பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாம் போட்டிருக்கேன். என்ன காயில் எண்ணெய் காய பத்தலை. கடுகு வெந்தயம் கருவியாச்சு.
Kira koris. Hello, mapi saya saya.
இஞ்சி பூண்டு போட்டாச்சு.
Bas. Gubas, Morris.
Skin skin நல்லா பூடு வதங்கிருச்சு. வெங்காயம் போடலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டாச்சு. கொஞ்சம் கிண்டி விடலாம்.
மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் போட்டாச்சு. மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. லேசாக கிண்டி விடலாம். இப்போ தக்காளிக்கும் போடலாம். தக்காளியும் போட்டாச்சு. கொஞ்சம் மூடி வைக்கலாம்.
छः छः से नौ किलो वजन घट गया मेरा, बहुत अच्छा रिजल्ट है।
தக்காளிக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தனியாவை போடலாம்.
Yeah. Okay, video, cooking, oh, vlogging ha. What is the vlog? Masala? This is your malo masala. Ada pani tarika.
தனியாவை போட்டாச்சு. அங்கிட்டு வேகுது பருப்புக்கறி பாருங்கள். பருப்புக்கறி, இந்தியன் பருப்புக்கறி. உருளைக்கிழங்கும் பீக்கிங்காவும் போட போகிறேன். பீக்கிங்காய், உருளைக்கிழங்கு பீக்கிங்காய். பீக்கிங்காய் ஒரு சின்ன துண்டு தான். உருளைக்கிழங்கு ஒன்று, பீக்கிங்காய் ஒரு துண்டு போட்டாச்சு. உப்பு போட்டாச்சு. கொஞ்சம் கிண்டி விடலாம். கொஞ்சம் கிண்டி விட்டாச்சு. கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். போட்டு வேகுது பாருங்க பருப்புக்கறி.
பருப்பு குழம்பு. இப்போ வாங்க கோழி ஈரலை போடலாம். நானும் கோழி ஈரல் கோழி ஈரலையும் போட்டாச்சு. கொஞ்சம் கிண்டி விடலாம். கிண்டி விட்டாச்சு. கொஞ்சம் மூடி வைக்கலாம். கோழி ஈரல் வெந்திருக்கு. கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டாச்சு. அதுக்கு பிறகு சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். கோழி மசாலா கோழி மசாலா ஒரு கரண்டி, ரெண்டு கரண்டி, ரெண்டரை கரண்டி போட்டாச்சு. ஒரு தனியா மல்லித்தூள் ஒரு கரண்டி, ரெண்டு கரண்டி, ரெண்டரை ஸ்பூன் போட்டாச்சு. லேசாக கிண்டி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். ம் இப்போ மூடி வைக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு நண்பர்களே. பாருங்கள், வீடியோ முழுசாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குழம்பு ரெடி ஆகிருச்சு. இப்போ எலுமிச்சம்பழம் பாதி புழிஞ்சு விடலாம். பாருங்கள் எலுமிச்சம்பழம்.
Kapit ka dire?
குழம்பு ரெடி ஆகிருச்சு. எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டாச்சு. வாங்க சாப்பிடலாம். சாப்பாடு ரெடி, சாப்பாடு ரெடி. வாங்க நண்பர்களே சாப்பிட்லாம். வெள்ளரிக்காய் கோழி ஈரல் குழம்பு பீக்கங்காவோட சேர்த்து போட்டு கோழி ஈரல் குழம்பு வச்சுருக்கேன். வெள்ளரிக்காய் வெட்டி வச்சுருக்கேன். வாங்க சாப்பிட்லாம். வீடியோ முழுசாக பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.